கண்டி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இன்றைய தினம் சமூக சேவைகள் மற்றும் நலன்புரி அமைச்சர் எஸ்.பி. திசாநாயக்கா மற்றும் மத்திய மாகாண முதலமைச்சர் சரத் ஏக்கநாயக்கா ஆகியோர் தலைமையில் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தை தொடர்ந்து அங்கிருந்து திரும்பிய அமைச்சர் திசாநாயக்க ஊடகவியலாளர்கள் மத்தியில் கருத்துக்களை வெளியிட்டார். குறிப்பாக இந்த ஆண்டில் ஆட்சியை கவிழ்த்து காட்டுவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அண்மையில் சூளுரைத்திருந்தார். இந்த நிலையில் ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெஹலிய ரம்புக்வெல்ல உட்பட பலரும் ஆட்சி கவிழ்ப்பு பற்றி அண்மை காலமாக கருத்து தெரிவித்து வருகின்றனர். அத்துடன் நல்லாட்சியில் அங்கம் வகிக்கும் இரண்டு பிரதான கட்சிகளும் தனித்தனியே பிரிந்து சென்று ஆட்சி அமைப்பது குறித்து தகவல்கள் வெளியாகியிருக்கும் நிலையில் இது தொடர்பாக அமைச்சர் எஸ்.பி. திசாநாயக்கவிடம் ஊடகவியலாளர்கள் வினவினர்.
අපි නව මැතිවරණ ක්‍රමයක් පිළිබඳව මේ
தேர்தல் முறைமை மாற்றம் குறித்து 1978ஆம் ஆண்டிலிருந்தே பிரதான கட்சிகள் இரண்டும் பேச்சு நடத்தி வருகின்றன. தற்போதுதான் தேர்தல் முறைமை மாற்றம் மற்றும் புதிய அரசியலமைப்பு குறித்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே நாட்டிற்கு முன்பாகவும் மக்களுக்கு முன்பாகவும் நமக்கு பல சவால்கள் காணப்படுகின்றன. இதனிடையே இரண்டு கட்சிகளும் பிரிந்து சென்று ஆட்சி அமைப்பது குறித்து பேச்சு நடத்துவதல்ல. அப்படி கூறுவதாயின் அது வெறும் கனவாகும். மஹிந்த ராஜபக்ச தற்போது ஆட்சி அமைப்பது பற்றி தெரிவித்து வருகின்றார். அந்த காய்ச்சல் கெஹலிய ரம்புக்வெலவுக்கும் தொற்றியுள்ளது. அது வெறும் கனவாகுமே தவிர நடைமுறைக்கு சாத்தியமானதல்ல.
இதேவேளை ஆட்சி மாற்றத்தின் பின்னர் அமைக்கப்பட்ட நல்லாட்சி அரசாங்கத்தின் ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்ட போது உரையாற்றிய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்னுமொரு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்ற உறுதியை அளித்திருக்கும் நிலையில் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் அவர் எவ்வாறு போட்டியிடுவது குறித்து ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் கேள்வி எழுப்பப்பட்டு வருகின்றது. இது தொடர்பாக அமைச்சர் எஸ்.பி. திசாநாயக்கவிடம் ஊடகவியலாளர்கள் வினவினர்.
එක්සත් ජාතික පක්ෂයට පොරොන්දු වෙලා නෑ.
ஜனாதிபதி ஐக்கிய தேசிய கட்சிக்கு அவ்வாறான வாக்குறுதியை அளித்திருக்கவில்லை. பதவியேற்பின் போது இனியொரு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று கூறியிருந்தார். எனினும் கடந்த பொதுத் தேர்தலில் கிடைக்கப்பெற்ற வெற்றியை தொடர்ந்து பிரதான கட்சிகள் இரண்டும் ஒன்றிணைந்து தேசிய அரசாங்கத்தை அமைக்க ஜனாதிபதிக்கு நேரிட்டது. சர்வதேச அளவில் காணப்பட்ட சவாலை எதிர்கொள்ள ஜனாதிபதி முன்வந்ததோடு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமைத்துவத்தையும் பொறுப்பேற்றுக் கொண்டார். எனவே சுதந்திர கட்சியுடன் ஜனாதிபதி இணக்கப்பாட்டுடன் செயற்பட வேண்டி வரும் என்ற வகையில் அடுத்த ஜனாதிபதி தேர்தலிலும் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன வேட்பாளராக முன்னிற்பதற்கு ஏற்படும்.